தவெக தலைவர் விஜய்க்கு கூடும் கூட்டம் வாக்குகளாக மாறுமா என்பது தேர்தலுக்கு பின்னரே தெரியும் என மயிலாடுதுறையில் CPIM அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை அருகே அடியமங்கலத்தில் காதல் விவகாரத்தில் படுகொலை செய்யப்பட்ட வைரமுத்து குடும்பத்தாரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் நேரில் சந்தித்து சம்பவம் குறித்து கேட்டறிந்து ஆறுதல் கூறினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காதல் விவகாரத்தில் வைரமுத்து என்ற இளைஞர் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். வைரமுத்து பெற்றோரையும் அவர் காதலித்த பெண்ணையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் வழக்கு நடத்துவதற்கு பக்கபலமாகவும் இருப்போம் என்று சொல்லியுள்ளோம். வெட்கி தலைகுனியக்கூடிய சம்பவம் இது. நீண்ட காலமாக சாதிய கொடுமைகளை எல்லாம் எதிர்த்து போராட்டங்கள் நடைபெற்ற டெல்டா பகுதியில் காதல் திருமணத்திற்கு எதிராக பெண்ணின் உடன் பிறந்தவர்களே கொலை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. இது தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை சம்பவத்திற்கு முன்னதாக அடையாளம் தெரியாத நபர்கள் நடமாட்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால் இதுகுறித்து போலீசார் முழுமையாக விசாரித்து தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும். இதுபோன்ற படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஆணவ படுகொலைக்கு எதிரான தடுப்புச் சட்டம் கொண்டு வர வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. கொலைக்கு நேரடியாக தொடர்புடையவர்கள் மட்டுமல்லாது மறைமுகமாக அதை தூண்டும் வகையில் பின்புலமாக உள்ள பல்வேறு சாதிய அமைப்புகளை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடுதான் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இவ்வளவிற்கு பிறகும் தமிழக அரசு அச்சட்டத்தை நிறைவேற்றாமல் இருப்பது கொஞ்சமும் ஏற்புடையது அல்ல என்றும் தெரிவித்தார். உடனடியாக தமிழக அரசு அச்சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். மயிலாடுதுறையில் இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பாதுகாக்கும் பொறுப்பை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குடும்பத்தாருக்கு உரிய நஷ்ட ஈடு, குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும். இதுபோன்ற காதல் திருமணங்களை தடுப்பவர்களுக்கு எதிராக எல்லா ஜனநாயக அமைப்புகளும் குரல் எழுப்ப வேண்டும். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட பெற்றோர் தனது பிள்ளையின் திருமணத்திற்கு எதிராக இருந்தது என்பது என்ன நியாயம்? இவர்களுக்கு பின்னால் இருந்து வேறு யாரோ இதை ஊக்குவித்திருக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் அழுத்தமான சந்தேகம். அதை காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் திரைத்துறையினருக்கு கூட்டம் கூடுவது இயல்பு. அந்த வகையில் தவெக தலைவர் விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது. அது வாக்குகளாக மாறுமா மாறாதா என்பது தேர்தலுக்கு பின்னர் தெரியும் என்று தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் அவர் எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான கொள்கையையும் சொல்லவில்லை. உலகில் காசாவில் பெரிய அளவில் இனப்படுகொலை நடைபெறுகிறது. மத்திய அரசின் பல்வேறு மோசமான நடவடிக்கைகள் உள்ளன. இவை பற்றியெல்லாம் ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லை. சினிமாவில் வசனம் பேசுவது போல பேசுகிறார். பல நிலைகளில் அரசியல் விழிப்புணர்வுடன் உள்ள இளைஞர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை என்றார்.
கட்சியின் மாநில குழு உறுப்பினர் சித்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
இல்லை, திரைப்படத்தில் இந்தியா, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் எந்த மூலையில் திரைத்துறையில் இருக்கிறவங்க போனாலும் பெரிய கூட்டம் வர்றது இயற்கையானது. அது மாதிரி விஜய்க்கு கூட்டம் வராங்க. அது கூட்டம் வந்து நாளைக்கு வாக்கா மாறுமா மாறாதாங்கிறது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். அது மட்டும் இல்லை, அவர் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான கொள்கையும் ஒன்றும் சொல்ல. இப்போ இவ்வளோ பெரிய இன படுகொலையே நடக்குது காசாவில். நாகப்பட்டினத்துக்கு வராரு, மயிலாடுதுறைக்கு வருது, திருச்சிக்கு வராரு, திருவாரூருக்கு வராரு. ஒரு வார்த்தை அந்த படுகொலையை, அப்போ உலகத்தில் நடக்கிற இவ்வளோ பெரிய சம்பவங்களை பற்றி எதையுமே பேசாமல் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தோட நடவடிக்கைகள் பல மோசமான நடவடிக்கைகள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஏதோ வந்தால் வந்து சினிமாவில் வசனம் பேசிட்டு போகிற மாதிரி பேசுறதுனா வந்து எப்படி இளைஞர்களை ஏற்றுக்குவாங்கங்கிறது எங்களுக்கு புரியல. இளைஞர்கள் இன்னைக்கு ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்காங்க. உலக அரசியலை, உள்நாட்டில் இருக்கிற தேசம் தழுவிய பல்வேறு பிரச்சனைகளை, சமூக பிரச்சனை ஆழமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற வந்து இவர் எதையுமே பேசாமல் எனக்கு சவால் விடுற மாதிரி நான் சந்திக்க தயாருங்கிறத மட்டும் பேசிட்டு போனால் எதை சந்திக்க போகிறாரு இவர்? அதனால் அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணுங்கிறத நான் சொல்ல வரேன். எங்களை பொறுத்த வரையில் இந்த கூட்டணி ஆச்சுன்னா அதுக்கு ஒரு கோட்பாடோடு இருக்கிற கூட்டணி தான் நாங்கள் விரும்புகிறோம். எந்த கட்சியோட வேணுமானாலும் காங்கிரஸ் கட்சியோடெல்லாம் சேர்ந்து நாங்கள் கூட்டணி அமைக்கிற அரசாங்கத்தை எங்கேயும் இந்தியாவில் நாங்கள் அமைக்க முடியாது. அவங்களுக்கு யாரோட வேணாலும் கூட்டணி சேருவாங்க. எங்களுக்குடைய கூட்டணி என்கிற போது ஒரு இடதுசாரி ஜனநாயக அணிங்கிற ஒரு கொள்கையை உருவாக்கி அந்த கொள்கையின் அடிப்படையில் ஒரு கூட்டணி என்பது தான் நாங்கள் ஒரு ஆட்சி என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் விரும்புகிறோம். அதுதான் கேரளாவில், மேற்கு வங்காளத்தில், திரிபுராவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அணி உருவாகிற காலம் வெகு பின்னாடி வரும். இப்போ இருக்கிற கூட்டணி ஆட்சி என்பதை நாங்கள் ஏற்கலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.